வணக்கம். அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அன்பு வணக்கங்கள். 23/1/2025க்கான ராசி பலன்கள். குரோதி வருடம் தை மாதம் 10ஆம் நாள், ஜனவரி வியாழக்கிழமை, தசமி இன்று மாலை 6:46 முதல் நாளை மாலை 6:22 வரை. நல்ல நேரம் காலை 10:30 மற்றும் 11:30. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 மற்றும் 1:30, மாலை 6:30 மற்றும் 7:30. ராகு காலம் 1:30 மற்றும் 3. குளிகை 9 மற்றும் 10:30. யமகண்டம் 6 மற்றும் 7:30. சூலம் தெற்கு. பரிகாரம் தயலம். மகரம் லக்னம் இருப்பு 3 நாழிகை 40 வினாடி. சூரிய உதயம் 6:35 மணிக்கு. கரணன் 3 முதல் 4:30 வரை. நட்சத்திரம் இன்று அதிகாலை 2:14 வரை சுவாதி, பின்பு விசாகம். சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை 2:14 வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. நேத்திரம் இன்று முழுவதும் ஒரு கண். ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. பொன்மொழி இளமையில் சோம்பல், முதுமையில் வருத்தம். வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். 23/1/2025 இன்றைக்கான ராசி பலன்கள். மேசம் ராசி. மேசராசி அன்பர்களுக்கு மனதில் நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். உத்தியோகத்தில் மாற்றமான சூழல் ஏற்படும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை புரிந்து கொள்வீர்கள். பதற்றமின்றி கடினமான பணிகளையும் செய்து முடிப்பீர்கள். புதிய இலக்குகளை நிர்ணயம் செய்வீர்கள். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். உதவி கிடைக்கும் நாள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். அஸ்வினி மகிழ்ச்சியான நாள். பரணி புரிதல் பிறக்கும். கிருத்திகை குழப்பங்கள் விலகும். ரிஷபம் ராசி. ரிஷபராசி அன்பர்களே, கலகலப்பான பேச்சுக்களால் நட்பு வட்டம் அதிகரிக்கும். கணவன் மனைவிகளுக்கிடையே அன்பு அதிகரிக்கும். எதிர்காலம் தொடர்பான சில முடிவுகளை எடுப்பீர்கள். சேமிப்பு குறித்த சிந்தனைகள் மேம்படும். மேல்நிலை கல்வியில் தெளிவுகள் பிறக்கும். கால்நடைகள் மூலம் லாபகரமான சூழல் உண்டாகும். சுபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 6. அதிர்ஷ்டமான நிறம் சந்தன வெள்ளை நிறம். கிருத்திகை அன்பு அதிகரிக்கும். ரோகிணி சிந்தனைகள் மேம்படும். மிருகசீரிசம் லாபகரமான நாள்.
மிதுனம் ராசி. மிதுன ராசி அன்பர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் வழியில் ஒத்துழைப்பு மேம்படும். பெரியோர்களின் ஆலோசனைகள் கிடைக்கும். விருந்தினர்களின் வருகையால் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். பொழுதுபோக்கு விஷயங்களில் கவனம் வேண்டும். புதிய மனை வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் ஈடேறும். கல்வி சார்ந்த பணிகளில் ஆர்வம் உண்டாகும். ஆக்கப்பூர்வமான நாள். அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 7. அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். மிருகசீரிசம் ஒத்துழைப்புகள் மேம்படும். திருவாதிரை மகிழ்ச்சியான நாள். புனர்பூசம் ஆர்வம் அதிகரிக்கும். கடகம் ராசி. கடகராசி அன்பர்களே, நினைத்த காரியங்களில் அலைச்சல் ஏற்படும். தாயாருடன் விட்டு கொடுத்து செல்லவும். நண்பர்களின் ஒத்துழைப்புகள் மேம்படும். வியாபாரம் தொடர்பான பயணங்களால் லாபம் அதிகரிக்கும். தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான சூழல் உண்டாகும். பணி நிமித்தமான இழுபறியான சில வேலைகள் முடியும். தேர்ச்சி நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்டமான நிறம் காவி நிறம். புனர்பூசம் விட்டு கொடுத்து செல்லவும். பூசம் லாபகரமான நாள். ஆயில்யம் இழுபறிகள் விலகும். சிம்மம். சிம்மராசி நேயர்களே, இசை சார்ந்த துறைகளில் முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். சகோதரர்களிடமிருந்து வந்த வேறுபாடுகள் மறையும். விளையாட்டான பேச்சுக்களை தவிர்க்கவும். தொழில் சார்ந்த முயற்சிகளில் விவேகம் வேண்டும். தைரியமான சில முடிவுகளை எடுப்பீர்கள். எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். ஆர்வம் நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீல நிறம். மகம் வாய்ப்புகள் கிடைக்கும். பூரம் விவேகம் வேண்டும். உத்திரம் ஆதாயகரமான நாள். கன்னிராசி. கன்னிராசி நேயர்களே, விடாப்பிடியாக செயல்பட்டு நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். பின்பு குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்வதால் நன்மைகள் கிடைக்கும். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். வெளியூர் பயணங்கள் அதி சாதகமாக முடியும். உடலில் ஒரு விதமான அசதி ஏற்பட்டு நீங்கும். தொழிலில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். உத்திரம் நன்மையான நாள். அஸ்தம் நெருக்கடியான நாள். சித்திரை எதிர்ப்புகள் விலகும். துலாம் ராசி. துலாம் ராசி நேயர்களே, நினைத்த செயல பணிகளால் அலைச்சல் உண்டாகும். பழைய கடன் சார்ந்த முயற்சிகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நண்பர்களை பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். வாகனங்களில் நிதானம் வேண்டும். எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் மனதில் மேம்படும். வியாபாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். பணிகளில் ஆர்வமின்மை உண்டாகும். பாராட்டு நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். சித்திரை அலைச்சல் உண்டாகும். சுவாதி புரிதல்கள் அதிகரிக்கும். விசாகம் ஆர்வமின்மையான நாள்.
விருச்சிகம் ராசி. விருச்சிக ராசி அன்பர்களே, நண்பர்கள் வழியில் விரயங்கள் உண்டாகும். வியாபாரம் நிமித்தமான அலைச்சல்கள் மேம்படும். புதிய நபர்களின் கருத்துக்களில் சிந்தித்து முடிவெடுக்கவும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். உடன் இருப்பவர்களால் புதிய கண்ணோட்டம் பிறக்கும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை குறைத்து கொள்ளவும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். சிந்தனை மேம்படும் நாள். அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்டமான எண் 4. அதிர்ஷ்டமான நிறம் இளநீல நிறம். விசாகம் விரயங்கள் உண்டாகும். அனுசம் கவனம் வேண்டும். கேட்டை பிரச்சனைகள் குறையும். தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு உத்தியோகம் நிமித்தமான பணிகளில் பொறுப்புகள் குறையும். சொத்துக்கள் மூலம் மேன்மை ஏற்படும். உயர்கல்வியில் சில நுணுக்கங்களை புரிந்து கொள்வீர்கள். மனதளவில் இருந்து வந்த சோர்வுகள் குறையும். உயர் பொறுப்பில் இருப்பவர்கள் ஆதரவாக செயல்படுவீர்கள். பொது காரியங்களில் உழைப்புகள் ஏற்படும். பயணம் தொடர்பான சில முடிவுகளை எடுப்பீர்கள். அமைதி நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். மூலம் பொறுப்புகள் குறையும். பூராடம் சோர்வுகள் குறையும். உத்திராடம் ஒத்துழைப்பான நாள். மகரம் ராசி. மகர ராசி அன்பர்களே, மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். வழக்கு தொடர்பான நுணுக்கங்களை அறிவீர்கள். வேளாண்மை தொடர்பான செயல்களில் ஆர்வம் ஏற்படும். வெளியூர் தொடர்பான பயணங்களில் புதிய அனுபவங்கள் உருவாகும். உறவினர்களின் ஆலோசனைகள் மாற்றத்தை ஏற்படுத்தும். உயர்மட்ட அதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். பாசம் மேம்படும் நாள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீல நிறம். உத்திராடம் தெளிவு பிறக்கும். திருவோணம் ஆர்வம் ஏற்படும். அவிட்டம் ஆதரவுகள் கிடைக்கும். கும்பம் ராசி. கும்பராசி அன்பர்களே, பலம் மற்றும் பலவீனங்களை உணர்வீர்கள். நெருக்கமானவர்களிடம் அனுசரித்து செல்லவும். தள்ளிப்போன சுபகாரியம் கைகூடி வரும். உறவினர்கள் வழியில் மதிப்புகள் ஏற்படும். வீடு பராமரிப்பு தொடர்பான காரியங்கள் நிறைவேறும். விலகிச் சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். சமூக நிகழ்வுகளால் புதுவிதமான பொலிவுடன் காணப்படுவீர்கள். விருத்தி நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 3. அதிர்ஷ்டமான நிறம் இளஞ்சிவப்பு நிறம். அவிட்டம் அனுசரித்து செல்லவும். சதயம் மதிப்புகள் கிடைக்கும். பூரட்டாதி புதுமையான நாள். மீனம் ராசி. மீனராசி அன்பர்களை துணைவர் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். சுபகாரிய முயற்சிகள் வெற்றி பெறும். பழைய நண்பர்களின் அறிமுகம் உண்டாகும். தாயாரின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். வியாபாரத்தில் பிரபலமானவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். அலுவலகத்தில் சாதகமான சூழல்கள் உண்டாகும். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 5. அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறம். பூரட்டாதி மகிழ்ச்சியான நாள். உத்திரட்டாதி ஆரோக்கியம் மேம்படும். ரேவதி குழப்பங்கள் குறையும். நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்க வையகம்.